சரி, இங்க நம்ம ரெண்டு கேரக்டர் முக்கியமா பார்த்து தெரிஞ்சுக்கணும் இந்த முதல் அத்தியாயத்துல. என்ன ரெண்டு கேரக்டர் தெரியுமா? ஒன்று துரியோதனன், ரெண்டாவது அர்ஜுனன். துரியோதன அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? துர் யோதன. யோதன அப்படின்னா சண்டை போடுறதுக்கு ஆசை உடையவன். துர் அப்படின்னா தீய, தீய விஷயத்துக்கு சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கணும்னு பேர் என்ன சொல்றது? துரியோதனன் அப்படின்னு பேரா. சோ துரியோதனன் எப்படி இருந்தான் அப்படின்னா, கண்டிப்பா அவனுக்கு தெரியும் நம்ம போர்ல தோக்க போறோம் அப்படின்னு தெரியும், நாம் செய்யறது அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லி தெரியும். இருந்தாலும் அவன் என்ன இருக்கான், போர்ல ரொம்ப உற்சாகமா இருக்கான். சண்டை போட்டலாம், எல்லாத்தையும் கொன்னலாம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாரும் செத்தாலும் பரவாயில்ல, சண்டை போட்டே தீரணும். அவன் எப்படி இருக்கா? ரொம்ப உற்சாகமா இருக்கான். இதே ஆப்போசிட் சைட்ல பாருங்க, அர்ஜுனன். அவன் எப்படி தெரியுமா இருக்கான்? கிருஷ்ணர் சொல்றாரு, போர் போயிட்டான்னு சொல்லி சொல்றாரு, இது தர்ம போர், எனக்கான போர், நீ சண்டை போடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அர்ஜுனன் என்ன தெரியுமா சொல்றான்? அர்ஜுனனுக்கு நல்லாவே தெரியும் நம்ம தான் ஜெயிக்க போறோம்னு தெரியும், கிருஷ்ணன் கூட இருக்காருன்னு சொல்லி தெரியும், இந்த போர் தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லி தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்து கூட என்ன பண்றான் அர்ஜுனன் வந்து, இல்ல கிருஷ்ணா சண்டை வேண்டாம் கிருஷ்ணா அப்படின்னு நினைக்கிறான். இது எதை காட்டுது அப்படின்னா, இந்த உலக மக்களுடைய புத்தியை காட்டுது. இந்த உலக மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, துரியோதனனை போல இருக்காங்களா. துரியோதனன் என்ன தெரியுமா அர்த்தம்? தவறான விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்படக்கூடியவன், போர் புரியக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அதான் நிலை இல்லாத விஷயத்துக்கு, பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்காக கஷ்டப்படுறவன் அப்படின்னு அர்த்தம். சோ இந்த உலகத்துல மக்கள் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, நமக்கு தெரியும் இந்த உலகமானது நாம் எவ்வளவு சம்பாதிச்சாங்க எல்லாமே வந்து நிலையற்றதுன்னு தெரியும், உபயோகமற்றதுன்னு தெரியும், நாம போகும்போது எதையும் கொண்டு போறது இல்லை அப்படின்னு சொல்லி தெரியும். பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த தற்காலிகமான சொத்திற்காக காலையிலிருந்து இரவு வரைக்கும், பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் என்ன பண்ணுவோம், நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். தவறான ஒரு காரணத்திற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறவனுக்கு பேர் தான் துரியோதனன். நாம தான் துரியோதனன், வேற யாரும் கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த உலக விஷயத்துக்கு ரொம்ப மும்முரமா ரொம்ப ஆர்வமா இருக்கும், என்ன வேலை செய்யணாலும் ரொம்ப செய்ய தயாரா இருக்கும். அதுவே ஆன்மீகம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா எல்லாரும் அர்ஜுனனை போல மாறிடும். கிருஷ்ணர் சொல்றார், நேரடியாக சொல்றார், எனக்காக நீ பக்தி செய், என்ன வழிபாடு, என்ன என்னை பற்றி கேளு, எனக்கு பூஜை செய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுக்கு கிருஷ்ணா, வேணாம் கிருஷ்ணா, விட்டுடு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், அர்ஜுனோட போல நம்ம என்ன பண்றோம், பக்தியிலிருந்து ஓட முயற்சி பண்றோம். ஆனா இந்த உலக விஷயத்துக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துட்டு இருக்கோம். சோ இதான் நம்ம வந்து இங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சோ கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படி இருக்கக்கூடிய அர்ஜுனனை உற்சாகப்படுத்தி என்ன பண்றாரு, சண்டை போட வைக்கிறார். சோ இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நாம எல்லாருக்குமே இந்த உலக சுகத்து மேலதான் ஆசை இருக்கே தவிர ஆன்மீகமான விஷயங்களுக்கு ஆசையே வராது. யாருமே ஆன்மீக விஷயங்களுக்கு உற்சாகம் காட்டவே மாட்டாங்க. பௌதிகமான விஷயம், இந்த உலக சுகம், இந்த உலகத்திற்குரிய லாபம் அப்படின்னா எல்லாரும் வரிச்சு கட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, வேலை பண்ணுவாங்க. ஆனா ஆன்மீகம் அப்படின்னா எல்லாரும் ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க, அப்புறம் பண்ணிக்கலாம், டைம் இருந்தா போலாம்.
நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஆன்மீகம் அப்படின்னா வேலை இல்லாதவங்க எல்லாம் ரொம்ப டைம் இருக்கவங்க பண்ணக்கூடிய நினைச்சிட்டு இருக்கோம். பட் பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு, ஆன்மீகம் அப்படிங்கிறது அப்படிப்பட்டவங்க பண்ணக்கூடாதுப்பா, ரொம்ப முக்கியமானவர்கள் ரொம்ப முக்கியமான தருணத்துல பண்ணக்கூடியதுதான் ஆன்மீகம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன பண்றாரு இந்த முதல் அத்தியாயத்திலேயே நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் இதுதான்.